தமிழ்நாட்டில் 5 நாட்களுக்கு தொடர் கனமழை அப்படிங்கிறது வரப்போகிறது. அது எந்த தேதியிலன்னு சொல்லி மறக்காம அந்த தேதிகளை நீங்க குறித்து கொள்ளுங்க. எந்தெந்த நாட்கள்ல உங்களுக்கு இந்த 5 நாட்கள் தொடர் கனமழை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்துல ஏற்கனவே உங்களுக்கு பிப்ரவரி 25 வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற தகவல் முன்பதாகவே சொல்லியிருக்கிறோம். அதே போல் அடுத்து வரக்கூடிய 5 முதல் 6 நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் அதிகமாக தான் இருக்கும். அதற்கு பிறகு பிப்ரவரி 25க்கு பிறகு படிப்படியாக ஒரு 5 நாட்களுக்கு தொடர்ந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதில் குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகும். அப்போ பிப்ரவரி 26 முதல் மார்ச் முதல் வாரம் வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக சில மாவட்டங்களில் மட்டும் எதிர்பாருங்க. தமிழ்நாடு முழுவதுமாக எங்களுக்கு கனமழை வருமானு கமெண்ட்ல கேட்குறீங்க. தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வர வாய்ப்பு கிடையாது. அப்போ எந்தெந்த மாவட்டத்திற்கு மட்டும் இந்த மாத இறுதியில் மழை வரும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த பகுதிகளுக்கு மட்டும் இந்த மாத இறுதியில் பரவலாக மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் கொட்டித்திருக்கும். அப்போ மற்ற மாவட்டங்களில் மழை வராதா? மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள்லாம் ஏதேனும் சில இடங்களில் லேசான மழை பெய்யலாம். மற்றபடி நமக்கு அதிகப்படியாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இந்த மாத இறுதியில் காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்து வருகிற 5 நாட்களுக்கும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால தென் மாவட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கு. ஆனால் உங்களுக்கு மழை வாய்ப்புங்கிறது மாத இறுதியில் உங்களுக்கு தேதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால பிப்ரவரி 26 முதல் மார்ச் முதல் வாரம் வரை இந்த காலகட்டங்களில் பரவலாக தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் நீங்கள் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவுகளை எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற மாவட்டங்கள்ல வான மேகமூட்டம் தான். தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது அந்த தேதிகளை அறிவிக்கிறோம். தற்போதைக்கு தமிழ்நாடு முழுவதும் மழை வர வாய்ப்பு கிடையாது. தொடர்ந்து உங்களுடைய வானிலை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய மார்ச் முதல் வாரத்திலிருந்து வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா இப்போவே நமக்கு பகல் நேரங்களில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மிக கடுமையான வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல்லாம் வெயில் தாக்கம் மிக அதிகரிச்சிருக்கு. கடந்த நாட்களை ஒப்பிடும்போது தொடர்ந்து படிப்படியாக இன்னும் மேலும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உயர்ந்து காணப்படும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வெயிலும் அதிகப்படியான மழையும் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ வெயில் காலத்தில் கிட்டத்தட்ட போன வருஷம் நமக்கு 43.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டில் பதிவானதை பார்த்தோம். இன்றைக்குமே கூட படிப்படியாக நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. வரப்போகிற அந்த ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும் நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.